4 மாடியில் நடந்த ஜெபத்திற்கு புறப்பட்ட போது, எங்கள் கூட துணைக்கு வாங்க, நீங்கள் சும்மா பார்க்குறக்கு வாங்க, அங்கே நிறைய கூட்டம் வரும், அங்கே என்ன நடக்குன்னு சும்மா பார்த்துட்டு வர வாங்க என் கூட அப்படி சொன்னோடனே, சரி பிள்ளைகள் ஆசையாக கூப்பிட்றாங்க, துணைக்கு போயிட்டு வரலாம், சும்மா ஒரு சுற்றுலா போன மாதிரி போயிட்டு வரலான்னு சொல்லி தான் அந்த ஐயா வந்திருக்கிறாங்க. இங்கே வந்து ஜெபத்தில் உட்காந்தா திறப்பின் வாசல் ஆயிரக்கணக்கான மக்கள் ஜெபிக்கிறாங்க. அதை பார்த்து அவங்களுக்கு ஆச்சரியம், இவ்வளோ ஜனங்க இங்கே வர்றாங்கன்னா ஏதோ காரியம் இருக்கிறது என்பதாய் நினைத்தாங்க. அப்போ இயேசுவை பற்றி சொல்லி ஜெப நேரம் வந்தபோது, நீங்கள் இயேசுவை நீ கூப்பிட்டா உங்களுக்கு அற்புதம் செய்வார், நீங்கள் கூப்பிடுங்க, நீங்கள் ஜெபம் பண்ணுங்கன்னு சொல்லி நான் வழி நடத்தி கொண்டிருந்தேன். இந்த ஐயா பார்த்தாங்க, எல்லாரும் ஜெபிக்கிறாங்க, அப்படியே பார்க்குறாங்க, ஜெபிக்கிறாங்க, இவ்வளோ மக்கள் வேண்டுதல் செய்கிறாங்க, அப்போ இதில் ஏதோ இருக்குதில்ல, எனக்கு 20 வருஷமாக அந்த காது கேட்காது, நம்மளும் வேண்டிக் கொள்வோன்னு சொல்லி கண்களை மூடி முதல் முதலாக இயேசுவே, இந்த 20 வருஷமாக எனக்கு காது கேட்கல, இந்த காது கொஞ்சம் திறந்து விடுறீங்களா அப்படின்னு ஒரு ஜெபம் பண்ணாங்களா. இவன் எப்போ ஜெபம் செய்வான், நான் இவனுக்கு எப்போ அற்புதம் செய்யலான்னு இயேசு காத்து கொண்டு இருந்தார். இயேசுவே என் காதில் எனக்கு ஒரு அற்புதம் செய்ய மாட்டீங்களா, எனக்கு காதை திறந்து விடுங்கன்னு சொன்ன உடனே ஆண்டோடைய வல்லமை தொட்டது, காது உடனே திறந்து விட்டது. நான் பார்க்குற சுற்றிலும் ஜெபிக்கிற சத்தெல்லாம் கேட்குது, எல்லாமே தெளிவாக கேட்குது. அவனுக்கு ஒரு பெரிய ஆச்சரியம். ஒரு நிமிஷம்தான் இயேசுவேன்னு அந்த பெயரை சொல்லி நான் கேட்டேன், உடனே எனக்கு இயேசு பதில் கொடுத்துட்டாரு. இப்போ அடுத்து கண்களுக்காக ஜெபிக்கணும். அந்த ஜெபம் நடக்கும்போது அவர்களுக்கு விசுவாசம் இப்போ வந்து விட்டது. என் கண் பார்வையை சரிப்படுத்தி கொடுங்க, 2 வருஷமா எனக்கு கண் பார்வை தெரிய மாட்டேங்குது இயேசுவே அப்படின்னு கூப்பிட்டாங்களா, ஆண்டோடைய கரம் தொட்டது. 2 அற்புதம், செவிட்டு காது திறந்து விட்டது, குருட்டு கண்கள் தெளிவாக்கி பார்வை வந்து விட்டது. எவ்வளோ பெரிய மகிழ்ச்சி பார்த்தீங்களா? இதை எப்படி பெற்றுக்கொண்டாங்க? இயேசு எண்ணத்தில் கேட்டு பெற்றுக்கொண்டாங்க. நீங்கள் கேட்டால் உங்களுக்கு இயேசு அற்புதம் செய்வார். உங்களுக்காக நான் போய் கேட்டால் முதல்ல அவங்களை கேட்க சொல்லு அப்படின்னு தான் சொல்லுவார். நீங்களும் ஜெபித்தாதான் உங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிற ஜெபம் பயனுள்ளதாக இருக்கும். அப்போ நீங்கள் கேட்கணும். இன்றைக்கி கேட்குறீங்களா? உங்களுக்கு என்ன வேணும்? சுகம் வேணுமா? விடுதலை வேணுமா? கேளுங்க, இயேசுவேன்னு கேளுங்க, விசுவாசத்தோடு கேளுங்க, அற்புதத்தை நீங்கள் காண்பீங்க.